வணக்கம் Miracles With Sree நேயர்கள் எல்லாருக்கும். நாம இப்போ இணைஞ்சிருக்கிறது நம்மளோட விஞ்ஞானமும் விஞ்ஞானமும் கலந்த திருமதி ஸ்ரீ கலைவாணி மேடம், ரேக்கி மாஸ்டர். அவங்க அவங்க கிட்ட தான் நம்மளோட கலந்துரையாடல் இன்னைக்கு. மேடம் வணக்கம். மேடம், உங்களை சந்திக்கிறது மிகவும் மகிழ்ச்சி.
வணக்கம். சந்தோஷம்.
மேம், இப்போ நம்ம நிறைய வந்து சொல்றோம்ல, லைக் வந்து ஈவில் ஐ ப்ரொடெக்ஷன்ஸு, அதே மாதிரி வந்து நமக்கு மொத்தமாகவே ஒரு நம்மளோட ஆராக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் தேவை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல மேம். அது வந்து எப்படி மேம் நம்ம வந்து இந்த ஹீலி ப்ராடக்ட் மூலமா நம்ம பண்ணிக்கலாம்?
ம்.
அதுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எதுவும் இருக்குங்களா?
ஆமாம். ஸோ இன்றைக்கி நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த ப்ரொடெக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயம். ஏன்னா இப்போ சமீபத்தில் இந்த கோவிட் இதெல்லாம் வந்து தாக்குச்சு இல்லையா?
ஆமாம்.
அப்போ அதுலேருந்து என்ன சொன்னாங்க, எல்லோரும் வெளியில் போகும்போது வந்து மாஸ்க் போட்டுட்டு போகணும்.
ம்.
ஏதாவது ஒரு கும்பலாக ஈவெண்ட் செலிப்ரேஷனாகவே இருந்தாலுமே நம்ம வந்து ப்ரொடெக்ஷன் தேவைப்படுது.
ஆமாம்.
ஏன்னா வைரஸ் எங்கேருந்து இது ஆகுன்றது நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துட்ருக்காங்க.
ம்.
நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோவும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் அந்த காலகட்டங்கள் திரும்பவும் ஏதாவது வந்தது அப்படின்னு சொன்னால் எப்படி நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது, அதுக்கும் நம்ம வந்து ப்ரொடெக்ஷன் வந்து பார்க்கணும்.
ம்.
ஸோ அப்போ வந்து இந்த ஹீலியில் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஹீலி டிவைஸில் வந்துட்டு இதில் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொல்லிடுறதுக்கு பயோ எனர்ஜெட்டிக் டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது.
ம்.
ஸோ அந்த பயோ எனர்ஜெட்டிக் டிஃபென்ஸ் ப்ரோக்ராம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டு சப் ப்ரோக்ராம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோடைய மெயின் என்ன கான்செப்ட், எதில் இது ஒர்க் ஆகுதுன்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ இதில் என்ன இது ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தோம்னா, நம்மளோட ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் கேட்டிங்களே, நம்ம ஆராவை எப்படி ப்ரொ ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுன்னு. நம்ம ஃபிசிக்கல் பாடிக்குன்னா நம்ம மாஸ்க் போட்டுக்கிறோம், இல்லைன்னா வேறு ஏதாவது இது பண்ணுறதுக்குன்னு நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம்.
ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
ஆனால் இப்போ நம்ம வந்து கண்ணுக்கு தெரியாத அந்த சூட்சும உடல்கள் இருக்குது, அதுக்கு வந்து நம்ம ப்ரொடெக்ஷன் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது என்ன பண்ணும், நம்மளுடைய ஃபிசிக்கல் லேயரில் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஆமாம்.
ஏன்னா அது வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போ அதுக்கு எப்படி நம்ம கொடுக்கறது அப்படின்னா, இன்ஃபர்மேஷன் ஃபீல்டுன்றது தான் நம்ம முக்கியமாக இங்கே பார்க்குறது. ஸோ ஹீலியோட இதே கான்செப்டே எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, அது வந்து deep down to the information ஃபீல்டில் போய் அது ஒர்க் அவுட் பண்ணுது.
டீப் டவுன், நம்மளோட ஆராவோட டீப் டவுனில் போயிட்டு
ம் ஆமாம். போயிட்டு அது வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம செல்ஸுக்கும் வந்து பாதுகாப்பும் கொடுக்கறதுக்கும், அதே நேரத்தில் நம்மளுடைய ஆரிக் ஃபீல்டும் ப்ரா பாதுகாப்பு கொடுக்கறதுக்கும், அது வந்து உள்ளே வந்து டவுன் அந்த இதில் வந்து root cause of the problem சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அங்கே ரூட்லேயே போய் அது வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதால இது வந்து ஷீல்டு ஆக ஆரம்பிக்குது. அப்போ நம்ம வந்து செல்லுலார் லெவல்லையும் ஷீல்டு கிடைக்குது, அதுக்கப்புறம் நம்மளுடைய ஓவரால் ஆரிக் ஃபீல்டும் நமக்கு வந்து ஷீல்டு கிடைக்குது. அப்போ அந்த ஷீல்டு நமக்கு கிடைக்குது அப்படின்னாவே நம்ம எந்த ஒரு இடத்துல ஈவன் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் சேர்ந்து இருக்கிற இடத்துல வந்து ஒரு தும்பல் இப்போ தும்புனாலும் ஒரு பயம் வந்துடுது இல்லையா?
கண்டிப்பா.
ஏன்னா எங்கே அவங்களுக்கு ஏதாவது ஃபீவர் இருக்குமா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு இது இருக்குமான்னு சொல்லிட்டு இன்னி அந்த காலகட்டத்திலலாம் வந்து தும்முனா பிளஸ்யூன்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் தும்முனாங்கன்னா ஓடி போகிறாங்க.
ம். ஆமா.
ஏன்னா அந்த மாதிரி வந்து ஒரு இன்சிடெண்ட் நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததால் இப்போ வந்து யார் இருந்தாலும் தும்முனாலே கொஞ்சம் ஒரு ஒதுங்கி போகிற அளவில் வந்து இருக்குது.
நடத்தி கொடுத்துருச்சு முன்னாடி காலத்துல.
ஸோ அப்படி இருக்கும்போது அது ஃபிசிக்கல் லேயரில் அஃபெக்ட் ஆகுதுன்றதால ஃபிசிக்கல் பாடிக்கு நம்ம ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். அதே நேரத்தில் இப்போ நீங்கள் ஈவில் இதுன்னு கேட்டிங்களே, அதுவும் ஒரு நல்ல விஷயம். அதாவது அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏதாவது திடீர்னு வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, இல்லை நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல நல்ல ப்ரெசன்டேஷன் பண்ணுறோம், இல்லை ஏதோ ஒரு நல்ல ப்ராஜெக்டில் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வரோம்னா அப்போ என்ன ஆகுது, நம்மளோட ஆரிக் ஃபீல்டில் அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்து பாஸ் ஆன் ஆகிடுது. அப்போ அந்த யாருக்கும் தெரியாத யாராவது ஒருத்தவங்க ஏதாவது சொல்லிட்டாலோ இல்லை ஏதாவது அவங்க நினச்சாலுமே அது அந்த எண்ண ஓட்டத்தின் வழியாக நம்ம சொல்கிறோம்ல, எண்ண ஓட்டத்துக்கு வலிமை இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஓகே. அதிகமா இருக்கு. ஆமா.
அப்போ அது என்ன ஆகுது, யா நம்மளுடைய அந்த ஆரிக் ஃபீல்டில் போய் அது வந்து அங்கே வந்து உட்காந்துருச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் அது முக்கியமாக தடுக்கிறதுக்கு தான் அந்த பயோஎனர்ஜெட்டிக் ஃபீல்டை வந்து ப்ரொடெக்ஷன் தேவை அப்படின்னு சொல்கிறோம்.
ஓகே. ம் ம்.
ஸோ இது எப்படிலாம் இந்த ஹீலி பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் சொன்ன மாதிரி எட்டு லேயர் வந்து எட்டு சப்டிவிஷன்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? இந்த மாதிரி எயிட் ப்ரோக்ராம்ஸ் வந்து சப் ப்ரோக்ராம்ஸாக இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எயிட் ப்ரோக்ராம்ஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் வந்து முதல்ல சொல்கிறது general protection. So general protection அப்படின்றதுல என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஜென்ரல் ப்ரொடெக்ஷன்னா செல்லுலார் லெவல்லையும் சரி, நம்மளோட ஆரிக் ஃபீல்டையும் சரி, அது வந்து ஓவராலாக அது வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். ப்ரொடெக்ட் பண்ணி அது வந்து நம்மளுடைய இதுலேருந்து பாதுகாத்து, இந்த நெகட்டிவிட்டிலேருந்து பாதுகா பாதுகாத்து அந்த ஷீல்டு மாதிரி போட்டு ஹார்மனைஸ் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ அதுக்காக இந்த ஜென்ரல் ப்ரொடெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே தேவையானதாக வந்து இருக்குது அந்த ஜென்ரல் ப்ரொடெக்ஷன். அதே நேரத்தில் இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா எலக்ட்ரோ சென்சிட்டிவிட்டின்றது ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. ஸோ எலக்ட்ரோ சென்சிட்டிவிட்டி ப்ரோக்ராம் என்ன பண்ணுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அந்த இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து ஒரு சென்சிட்டிவிட்டி வந்து வந்துக்கிட்டே இருக்குது.
யா.
அதாவது மொபைல் எடுத்துக்கிட்டாலும் சரி, டிவி மூலியமாகவும் சரி, ரேடியேஷன் வந்து சொல்லுவாங்க இல்லையா, கம்ப்யூட்டர்ஸ் மூலியமாகவும் சரி, அதாவது ஒரு எலக்ட்ரிக் ஸ்மாகுன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரி எங்கேருந்தோ அந்த ப மேக்னெட்டிக் ஃபீல்டுலேருந்து நமக்கே தெரியாத ஒரு சென்சிட்டிவிட்டி வந்து நம்ம உடம்புக்குள்ளே வந்து ப பரவிட்டே இருக்குது. அது கூடவே நம்மளுடைய ஆரிக் ஃபீல்டையும் அது ப பரவிட்டே இருக்குது. இப்போ குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா மொபைல் எடுத்தால் கீழே வைக்காத அடிக்டிவாக இருக்கிறாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அது பார்த்துட்டே இருக்கும்போது அந்த கண்களுக்கு பாதிப்பு வர்றதும், அது கண்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கு தெரியாது, ஆனால் உடலில் இருக்கிற மற்ற உறுப்புகளையும் அது கொஞ்சம் கொஞ்சமாக பாதிப்பு ஏற்பட தான் செய்யும்.
கண்டிப்பா.
ஏன்னா அது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அதை வச்சிட்ருக்காங்களோ அது வந்து அதோடைய ரேடியேஷன் வந்து உள்ளே பாஞ்சிட்டே தான் இருக்கும். ஸோ அப்போ அந்த இதெல்லாம் வந்து கட் ஷார்ட் பண்ணணும். அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து ப்ரொடெக்டிவ் கொடுக்கணும். அதுக்கு தான் இந்த எலக்ட்ரோ சென்சிட்டிவிட்டி இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது நம்ம அந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகுது, இந்த ரேடியேஷன் இதெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு அது ஆன்டி ரேடியேஷனாகவும் அந்த சென்சிட்டிவிட்டியை வந்து பேலன்ஸ் இம்பேலன்ஸ்டான ஒரு ஃப்ரீக்குவன்சியை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
Very nice ma'am. So இப்போ இது வந்து நம்ம ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கா இருக்கட்டும், பெரியவங்களுக்கா இருக்கட்டும், யாருக்கா இருக்கட்டும், இதை வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம ஹீலிங் மூலமாக ரன் பண்ண ஆரம்பிச்சோம்னா ஈஸியாக வந்து அதுலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம்.
ம் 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 ஆமாம், correct.
Very nice ma'am.
ம்
So இதை மாதிரி இன்னும் வேற என்னென்னலாம் மேம் இருக்கு?
ஸோ என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நான் முன்ன சொன்ன மாதிரி செல்லுலார் லெவல்லையும் கவனிக்கணும்னு சொன்னேன் இல்லையா?
ஓகே,
ஏன் செல்லுலார் லெவலில் கவனிக்கணும்னா, இப்போ வந்து நம்மளுக்கு எப்படி அவுட்டர் நம்ம அண்டத்தில் இருக்கிறது இந்த பிண்டத்தில் இருக்கோம்னு நம்ம எப்பயும் சொல்லிகிட்டே இருக்கிறோம்.
கண்டிப்பாக.
அப்போ இந்த பிண்டம் அப்படின்னு சொன்னாவே மல்டிபிள்ஸ் ஆஃப் செல்ஸ் அக்யூமுலேஷன் தான் இல்லையா?
ம்
ஸோ நூற்றி அறுபத்தி ரெண்டு ட்ரில்லியன் செல்ஸ், நூற்றி ஐம்பது ட்ரில்லியன் செல்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அந்த செல்லுக்கும் ஒரு ப்ரொடெக்டிவ் ஷீல்டு இருக்கும்ல, இண்டிவிஜுவல் செல்லுக்கும் வந்து ஒரு லேயர் இருக்கும்.
ம் கண்டிப்பாக. Sure.
So நம்மளுக்கு ஃபுல்லாக அவுட்டர் லேயர் இருக்க மாதிரி ஒரு ஒரு செல்லுக்கும் அவுட்டர் லேயர் இருக்கும். அந்த செல்லோடைய அவுட்டர் லேயரை வந்து ஹார்மனைஸ் பண்ணி அதை வந்து ப்ரொடெக்டிவாக பார்க்கறதுக்கு இந்த செல் ஹார்மோனி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே
இந்த செல் ஹார்மோனி நம்ம ரன் பண்ணும்போது அந்த program மூலிமா பார்த்தோம்னா அந்த ஈச் இண்டிவிஜுவல் செல்ஸே வந்து ப்ரொடெக்ட் ப்ரொடெக்ட் ஆகுது.
okay
அது அப்போனா பார்த்தோம்னா நம்ம ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைமில் நம்மளுடைய எல்லா செல்ஸுமே வந்து ப்ரொடெக்ஷன் ஷீல்டுக்குள்ளே வந்துடும்.
ஓகே ஃபைன் fine.
அப்போ எந்த ஒரு வைரஸ் ஆகட்டும், இல்லை உடம்புலையே வந்து ஒரு ஒரு இப்போ நல்லா இருக்கிற செல்லுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல டீஜென்ரேட் ஆன செல்லு வந்து என்ன ஆகும்னா அது அது அப்படியே வந்து ஆட்டோ இம்யூன் டிசீஸ்லாம் சொல்லுவாங்க. அது கேள்விப்பட்டிருக்கீங்களா தெரியல.
கேட்டுப்பட்டிருக்கேன்.
ஆ பண்ணுறேன்.
ம்.
அது என்ன பண்ணுன்னா தான் அது தனக்கே தெரியாமல் பக்கத்தில் இருக்க ம் பக்கத்தில் இருக்க நல்ல செல்ஸையும் அது வந்து அழிச்சிடும்.
இம்யூனிட்டி செல்ஸை டெவலப் பண்ணிக்கும், இது பண்ணி வச்சிரும்.
அதுதான் ஆட்டோ இம்யூன்னாவே என்னென்னா நல்ல இம்யூனிட்டி செல்ஸையுமே அது வந்து டெஸ்ட்ராய் பண்ணுறது.
ஆ ஆ Destroy பண்ணி விட்டுடுது.
ஸோ அதெல்லாம் தான் ரொம்ப அதிகமாக போகும்போது கேன்சர்லாம் டெவலப் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிடும்.
ஓ ஓஹோ.
ஸோ அப்போ அந்த மாதிரியான இம்யூனிட்டியே வந்து போகுது அப்படின்னு சொன்னால், ஏன்னா இந்த செல்லோடைய கவரிங் அந்த அவுட்டர் ஷீல்டு வந்து சரியாக இல்லை, அதனால தானே இது வந்து இதை அஃபெக்ட் ஆகும், இதுவும் வந்து அதில் பாதிப்படைய ஆரம்பிக்குது இல்லையா?
ம். கண்டிப்பா.
அதே இது இப்போ சப்போஸ் நல்லா இருக்குது, நல்ல ஷீல்டடாக இருக்குது அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிற டீஜென்ரேட் ஆன செல்ஸு அது ஷெட் ஆகி அதுவே தன்னை வந்து உருவாக்கிக்க பார்க்கும்.
ம் ம்.
இதை வந்து இன்னொன்று செல்லில் வந்து அது புகுத்தாது, சரியா?
Very good. Ah
so அப்போ அந்த செல் ஹார்மோனி வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டானது எல்லாருக்குமே. அது அந்த ஈச் செல் லேயரும் வந்து ப்ரொடெக்டிவாக இருக்கிறதுக்கு இந்த ப்ரோக்ராம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
very nice ma'am.
ம் ஸோ இதுலேயே அடுத்ததாக நம்ம பார்த்தோன்னு சொன்னோன்னா மென்டல் இது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ மென்டல் அப்படின்னா மைண்டுன்றது நல்லாவே தெரியும் இல்லையா?
ஓகே. யா,
ஸோ மைண்டு ரிலேட்டடானது வந்து இப்போ மைண்டுன்னு சொன்னால் எங்கே இருக்கும்?
மனசு தலையில அப்படி வச்சுப்போம்.
மைண்டுன்னு ம் அவர்
சில பேர் இங்க வச்சுக்கிறாங்க,
ஸோ அப்படின்றது நம்ம நினச்சிக்கிறது.
நினச்சிக்கிறோம்.
ஆனால் ஒரு ஒரு செல்லுக்குள்ளேயும் மைண்ட் இருக்குது.
ஒரு ஒரு செல்லுக்குள்ள சொல்றீங்க
ஆமாம், இப்போ வந்து நூற்றி ஐம்பது ட்ரில்லியன் செல் சொல்கிறாங்களே.
மேம், நிஜமாவே சொல்றீங்களா? ஏன்னா நான் மைண்டுன்னா சின்ன வயசுல இருந்து மைண்டு வந்து இப்படி இருக்கு, சந்தோஷமா இருக்கு அப்படின்னு இப்படிதான் கை வச்சு கை வச்சு ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு.
ஆ இல்லை, ஒரு ஒரு செ ஏன்னா அது வந்து அனுப்புகிற சிக்னல் எங்கே இருக்குது? இப்போ காலில் இருக்கிற செல்லு பார்த்தீங்கன்னா திடீர்னு அதுக்கு ஏதோ ஒரு அஃபெக்ட் ஆகிருக்கு, அந்த இடத்துல ஏதோ அடிபட்டிருக்கு அப்படின்னா.